எசேக்கியேல் பூசி என்னும் ஆசாரியனுடைய குமாரன் யார்? ஏ எலியாசிப், பி எரேமியா, சி எசேக்கியா, டி எசேக்கியேல். விடை டி எசேக்கியேல். எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பூமியில் ஜீவன்கள் அண்டையிலே எத்தனை முகங்களுடைய சக்கரங்களை கண்டார்? ஏ நான்கு, பி ஐந்து, சி மூன்று, டி இரண்டு. விடை ஏ நான்கு. எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஜீவனுடைய ஆவி எதில் இருந்தது? ஏ சரீரத்தில், பி இரத்தத்தில், சி சக்கரங்களில், டி கேருபீன்களில். விடை சி சக்கரங்களில். எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பின கலகக்கார ஜாதி எது? ஏ எருசலேம், பி இஸ்ரவேல், சி சீயோன், டி யூதா. விடை பி இஸ்ரவேல். எசேக்கியேல் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தர் எசேக்கியேலுக்கு புசிக்க என்ன கொடுத்தார்? ஏ அப்பம், பி கனி, சி ஆகாரம், டி சுருள். விடை டி சுருள். எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தருடைய மகிமை எந்த நதி அண்டையில் விளங்கியது? ஏ யோர்தான் நதி, பி கேபார் நதி, சி ஐபிராத்து நதி, டி அர்னோன் நதி. விடை பி கேபார் நதி. எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
கர்த்தர் செங்கல் மேல் எந்த நகரத்தை வரையச் சொன்னார்? ஏ எருசலேம், பி சூசான், சி பாபிலோன், டி எகிப்து. விடை ஏ எருசலேம். எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். யூதா வம்சத்தாரின் அக்கிரமத்தை எத்தனை நாள் வரைக்கும் சுமக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டார்? ஏ எழுபது நாள், பி அறுபது நாள், சி ஐம்பது நாள், டி நாற்பது நாள். விடை டி நாற்பது நாள். எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எருசலேமிலே ஆதரவு கோலாகிய எதனை கர்த்தர் முறித்தார்? ஏ கோல், பி அம்பு, சி அப்பம், டி ஆகாரம். விடை சி அப்பம். எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தருடைய கரம் யார் மேல் அமர்ந்தது? ஏ யோசேப்பு, பி எசேக்கியேல், சி யாக்கோபு, டி தாவீது. விடை பி எசேக்கியேல். எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.